بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபை புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்திலே புனிதமான இடத்திலே இறை இல்லத்திலே பள்ளிவாசலிலே புனிதமான செயலை இறை வணக்கத்தை தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளுடைய கூட்டத்தில் நல்லோர்களுடைய பட்டியலில் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சேர்த்து அருள்பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டு களித்திடும் பெரும் பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாழ்வில் ஒரு முறையேனும் மக்காவிற்கு சென்று காபத்துல்லாவை தரிசித்து அங்கே தவாப் செய்து வாழக்கு தவாப் செய்து அரஃபாவிலே தங்கி சஃபா மர்வா என்ற மலைகளுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடக்கூடிய பாக்கியத்தை, மக்காவை கஅபாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய பரக்கத்தின் பொருட்டால், ஜும்மாவினுடைய கண்ணியத்தின் பொருட்டால் அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவருடைய கலால ஹலாலான ஹாஜாத்துகளையும் நாட்டங்களையும் தேட்டங்களையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி தந்து அருள்பாலிப்பானாக. வாழ்வில் நம்முடைய வீடுகளிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் நொடிகளை விட்டோம், பலாய் முசீபத்துகளை விட்டோம், சோதனைகளை விட்டோம், ஆபத்துகளை விட்டோம், கஷ்டங்களை விட்டோம், இந்த ஜும்மாவினுடைய பரக்கத்தின் பொருட்டால் கண்ணியத்தின் பொருட்டால் அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து அருள்பாலிப்பானாக.
புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்திலே முஸ்லிம்கள் ஒன்று கூடி அல்லாஹுவை வணங்குவது என்பது இறைவனால் நம்மீது கடமையாக்கப்பட்ட ஃபர்லான காரியங்களிலே ஒன்றாக இருக்கிறது. கடமை ஃபர்லு என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம் மீது விதியாக்கிய கடமைகளுக்கு கட்டளைகளுக்கு ஃபர்லு என்று சொல்வார்கள். அல்லாஹு தாலா எதை நம் மீது விதியாக்கினானோ அதற்கு பெயர்தான் ஃபர்லு. ஃபர்லு என்று சொன்னால் இறைவனால் சொல்லப்பட்ட அந்த கடமைகளுக்கு கட்டளைகளுக்கு குர்ஆனிலே அல்லாஹு தாலா அந்த கடமையை பற்றி கட்டளையை பற்றி செய்யுங்கள் என்று அல்லது செய்யாதீர்கள் என்று ஒன்று சொல்லி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பான் அல்லது செய்யக்கூடாது என்று சொல்லியிருப்பான். அவைகளுக்கு ஃபர்லு என்று சொல்லப்படும். மார்க்கத்தினுடைய ஃபர்லுகள் ஐந்து, இஸ்லாத்தினுடைய கடமைகள், இஸ்லாத்தின் ஃபர்லுகள் ஐந்து என்று நாம் வாசித்திருப்போம், படித்திருப்போம், யாராவது சொல்ல கேட்டிருப்போம், அல்லது சின்ன பிள்ளைகளிலே மக்தபுகளிலே மதரசாக்களிலே நாம் படித்திருப்போம். இஸ்லாத்தினுடைய கடமைகள் காரியங்கள் ஐந்து: கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி. இந்த ஐந்து கடமைகளும் குர்ஆனிலே இறைவனால் சொல்லப்பட்டது. இது வேறு யாரோ அல்லது வேறு ஏதோ ஒரு அடிப்படையிலே இது மார்க்கத்திலே ஒருவர் பழக்கிவிட்டு சென்று விட்டார், அதனால் இந்த கடமைகளை நாம் செய்கின்றோம் என்றெல்லாம் அல்ல. கலிமாவை யாரோ சொல்ல சொல்லி நமக்கு நம்ம ஊரிலே சொல்லிவிட்டு சென்று விட்டார், அதனால் நாம் இந்த கலிமாவை சொல்கின்றோம் என்றெல்லாம் இல்லை. இது இறைவனால் சொல்லப்பட்ட கடமைகள். இந்த ஐந்து கடமைகளும் கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இந்த ஐந்து கடமைகளும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொன்ன கடமைகள். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும ஷஹ்ர ஃபல்யஸ்ஸும். ரமலான் மாதத்தை அடைந்து விட்டால் நோன்பை நோற்று கண்ணியப்படுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிய வாசகத்தின் அடிப்படையிலே ரமலான் நோன்பு நம் மீது கடமையாகி இருக்கிறது. வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தல் இல்லா, அல்லாஹுவிற்காக வேண்டி ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே கட்டளையிட்டதினால் நாம் ஹஜ்ஜு உம்ராவை கடமை என நினைத்து, அல்லாஹினுடைய ஃபர்லு என நினைத்து, அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியது விதியாக்கியது என்று நினைத்து நாம் செய்கின்றோம். வஅத்திமுல் ஹஜ்ஜ, ஹஜ் ஹஜ்ஜை அல்லாஹுவிற்காக நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். வஅகீமுஸ்ஸலா வ ஆத்து ஸக்கா, குர்ஆனிலே வசனங்கள் வந்திருப்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கடமையை பற்றியும் மூன்றாவது கடமையை பற்றியும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு சேர அந்த கடமைகளை அல்லாஹு தாலா எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வசனம் அகீமுஸ்ஸலா ஆத்து ஜக்கா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். கலிமாவை பற்றி எக்கச்சக்கம் ஏராளமான வார்த்தைகளை குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். குர்ஆனிலே சிறந்த ஆயத்தாக இருக்கக்கூடிய ஆயத்துல் குர்சியிலே அல்லாஹு லா இலாஹ இல்லா குவல் ஹய்யுல் கையும் என்ற லா இலாஹ இல்லல்லா என்ற அந்த வார்த்தை ஆயத்துல் குர்சியிலே வந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஃபஅலம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் அவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய கலிமாவை சொல்லி, இந்த கலிமாதான் உங்களுக்கு நிதர்சனமான கலிமாவாக இருக்கிறது, அதை விளங்கிக் கொள்ளுங்கள் என்று கலிமாவை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஆயத்துகள் ஏராளம் ஏராளம் குரானிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, அவர்கள் சாட்சி சொல்வார்கள், அல்லாஹு சாட்சி சொல்கின்றான், லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த கலிமாவை சொல்லி யாரெல்லாம் சாட்சி சொல்லிக் கொள்கின்றார்களோ அவர்கள் முஸ்லிம்களாக இஸ்லாமியர்களாக இருக்கின்றார்கள் என்று இந்த ஐந்து கடமைகளை விவரிக்கக்கூடிய ஆயத்துகளை குரானிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த ஐந்தும் ஃபர்லாகிறது. இந்த ஐந்து கடமைகளும் ஃபர்லான கட்டாய கடமைகள் என்று சொல்லப்படும். ஃபர்லு என்று சொன்னால் அல்லாஹ் நம் மீது விதியாக்கிய கடமைகளுக்கு கட்டாய கடமை ஃபர்லானது என்று சொல்லப்படும். ஃபர்லுக்கு பிறகு நாம் சுன்னத் என்று கேள்விப்பட்டிருப்போம், சுன்னத் அல்லது வாஜிப் என்று கேள்விப்பட்டிருப்போம். சுன்னத்தான கடமைகள் என்று சொன்னால் நபிகள் நாயகம் நமக்கு எதை வழிகாண்பித்து தந்தார்களோ, நபிகள் நாயகம் எதை செய்தார்களோ அந்த கடமைகளுக்கு சுன்னத்தான கடமை என்று சொல்லப்படும். மன் சன்ன சுன்னத்தன் ஃபகது தஹல் ஜன்னா, யார் ஒரே ஒரு சுன்னத்தை தன் வாழ்விலே கடைபிடித்து வாழ்கிறாரோ அவர் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். சுன்னத்தான காரியங்கள் நபிகள் நாயகம் நமக்கு தந்தது. ஃபர்லுக்கும் சுன்னத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஃபர்லுனா அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியது, குரானிலே சொல்லப்பட்டது ஃபர்லு. சுன்னத்தான விஷயம் என்று சொன்னால் அது நபிகள் நாயகம் சொன்னதாக இருக்கும், ஹதீஸிலே வந்ததாக இருக்கும். எனவே சுன்னத்திற்கும் ஃபர்லுக்கும் சமூகத்திலே உள்ள முஸ்லிம்களாகிய நாம் வித்தியாசம் தெரிந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலாவது கேட்கலாம் அல்லது கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாம் சுன்னத்தை செய்கிறோமா அல்லது ஃபர்லை செய்கிறோமா என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவர் தக்பீர் கட்டி தொழுதுகிட்டு இருந்தார், பின்னாடி இன்னொருத்தர் வந்து அவர் முதுக தொட்டு தொழலான்ட்டு அவர் தொழுதுகிட்டு இருக்க முதுகை தொட்டு இவர் பின்னாடி நின்று தொழ ஆரம்பிச்சிட்டார். அவர் சுன்னத்து தொழுகிறாரா ஃபர்லு தொழுகிறாரா எதை தொழுகிறார் என்று தெரிந்து கொண்டு அவர் முதுவை தொட்டு நான் பின்னாடி நின்று தொழலாம். மார்க்கத்துல யாராவது தொழுது கொண்டிருக்கிறார், லேட்டாக ஒருத்தர் தொழுகிறார்னா ஃபர்லை தொழுகிறார் என்று சொன்னால், தனியா தொழுதார்னா அவர் முதுவை தொட்டுட்டு நாமும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம், நானும் வந்துட்டேன் நானும் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு. சுன்னத் தொழுகிறவருடைய முதுவை தொட்டு லுகர் தொழுகையை ஃபர்லான தொழுகையை நாம அவருடைய முதுகுக்கு பின்னால் தொழ முடியாது. ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் சுன்னத்தை நாம் தொழுது கொள்ளலாம். ஒருத்தர் ஃபர்லு தொழுகிறார், ரெண்டு தடவை கூட ஃபர்லு தொழலாம், அதை பத்தி மார்க்கத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒருத்தர் அஞ்சு மணில ஒரு மணிக்கு லுகர் தொழுதுட்டாரு, ஒன்னே காலுக்கு ரயிலடி பள்ளிக்கு வருகிறார் என்று சொன்னால் இங்க தொழுகை நடந்துகிட்டு இருக்கு, யாரையோ பார்த்து பேசுவதற்காக வருகிறார், சரி தொழுகை நடக்குதுன்னு நாமளும் ஜாயின் பண்ணி தொழுதுக்கலாம், அதனால அவருக்கு எந்த தவறும் கிடையாது. எத்தனை தடவைனாலும் அவர் தொழுது கொள்ளலாம். ஃபர்லு என்று சொன்னால் என்ன, சுன்னத்து என்று சொன்னால் என்ன என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஃபர்லு அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியது, அல்லாஹ்வுடைய கடமை. ஃபர்லை விட்டால் என்ன தண்டனை? நரகத்தில் தண்டனை கிடைக்கும். சுன்னத்தை விட்டால் தண்டனையா? தண்டனை கிடையாது. ஃபர்லான காரியத்தை நாம் ஏன் செய்யவில்லை, எதற்காக அந்த கடமைகளை நாம் தவறவிட்டோம் என்பதற்கு அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு இருக்கிறது ஃபர்லான விஷயத்திற்கு. ஆனால் சுன்னத்தான விஷயத்திற்கு அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு இல்லை. ஆனால் நன்மைகள் கூடிக்கொண்டே இருக்கும், நன்மைகள் அதிகமாக நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப தாடி வைப்பது சுன்னத்து தான், ஜிப்பா அணிவது சுன்னத்து தான், ஒருவன் நன்றாக ஆடை அணிவது சுன்னத்து தான், வெள்ளிக்கிழமை குளித்துக் கொள்வது சுன்னத்து தான், மிஸ்வாக் செய்வது சுன்னத்து தான், கண்ணுக்கு சுர்மா இடுவது சுன்னத்து தான், பல்லை தேய்த்துக் கொள்வது சுன்னத்து தான், கைகளிலே நகத்தை வெள்ளிக்கிழமை தோறும் வெட்டி கொள்வது சுன்னத்து தான், செருப்பை கால்களிலே அணிந்து கொள்வது சுன்னத்து தான். இப்படி பல்வேறு சுன்னத்துகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் வெள்ளிக்கிழமை கண்ணுக்கு சுர்மா மை இட்டிருக்கிறார்கள். அது சுன்னத்தான காரியம்தான். ஒருத்தர் செய்யல, அது குற்றமாகி விடுமா? அல்லது அவர் தண்டிக்கப்படுவாரா? இதனால் நரகத்திலே அவருக்கு தண்டனை இருக்கா என்று சொன்னால் சுன்னத்தான காரியத்திற்கு நரக தண்டனை கிடையாது. ஆனால் செய்ய முடியாது என்று மறுத்தால், நான் செய்யலாம் மாட்டேன், அதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது என்று மறுத்தால் அவருக்கு தண்டனை உண்டு, நரகத்திலே உண்டு. ஆனால் அவருடைய சூழ்நிலையை கருதி செய்யாமல் இருந்தால் தண்டனை கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. செருப்பு அணியும் போது கூட வலது காலிலே முதலாவதாக அணிய வேண்டும், கலட்டும் போது இடது காலை முதலாவதாக கலட்டிக் கொள்ள வேண்டும். எதையும் செய்வதற்கு முன்னால் பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்வது கூட சுன்னத்து தான். இப்தஉ பில் யமீன், இப்தஉ பி பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். நபிகள் நாயகம் ஹதீஸிலே சொன்னார்கள், எதையும் நீங்கள் ஆரம்பித்தால் வலதுபுறத்தை கொண்டு ஆரம்பிங்கள். சட்டை அணிகின்றோம், சுன்னத்தான காரியம்தான். ஆடை அணிவது என்பது ஃபர்லா சுன்னத்தா வாஜிபான்னு கேட்டா சுன்னத்து தான். ஆடை அணிவது என்பது சுன்னத்து தான். சரி, ஆடை அணிகிறதுலேயே ஃபர்ல் என்னங்க? ஆடை முழுவதுமாக அணிவது சுன்னத்து தான். ஆடை அணிவதில் ஃபர்ல் இருக்கு. அது எந்த இடத்துல ஃபர்ல் அப்படின்னு சொன்னா, ஆண்களாக இருந்தால் தொப்புளிலே இருந்து முட்டிக்கால் வரை ஆடையை கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டும். அவுரத் என்று சொல்வார்கள், மறைவிடம் என்று சொல்வார்கள். ஆண்களுடைய மறைவிடம் என்ன? தொப்புளிலே இருந்து முட்டிக்கால் வரை. இந்த இடத்தை ஆண்கள் கண்டிப்பாக மறைத்திருப்பது ஃபர்லாக ஆகிவிடுகிறது. அதை கண்டிப்பாக மறைத்தாக வேண்டும். பெண்கள் என்று சொன்னால் முகத்தை தவிர, உள்ளங்கை உள்ளங்காலை தவிர முழுவதும் அவர்களுக்கு அவுரத் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படி அவர்கள் முழுவதையும் மறைத்து கொண்டுதான், வீட்டில் இருக்கும்போது மறைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியே வரும்போது இந்த முழுவதையும் மறைத்து கொண்டுதான் அவர்கள் வர வேண்டும். அது அவுரத்தாகி விடுகிறது. பெண்கள் என்று சொன்னால் உள்ளங்கையை தவிர, உள்ளங்காலை தவிர, முகத்தை தவிர முழுவதையும் அவர்கள் மறைத்து கொண்டுதான் தங்களை வெளியே செல்வதற்காக தங்களை அவர்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறார். ஆடை அணிவதிலே கூட சில விஷயத்தை ஃபர்லாக மார்க்கம் ஆக்கியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே எது ஃபர்லு, எது சுன்னத்து, எது வாஜிப் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஃபர்லுக்கும் சுன்னத்துக்கும் இடைப்பட்டது வாஜிப். ஃபர்லுனா கட்டாயம். சுன்னத் என்று சொன்னால் செய்யலாம் அல்லது செய்யாமலும் இருக்கலாம். வாஜிப் என்று சொன்னால் என்ன? நபிகள் நாயகம் அடிக்கடி செய்ததற்கு பெயர் வாஜிப் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் விடாமல் தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை விட்டிருக்கவே மாட்டார்கள், அதற்கு பெயர் வாஜிப். அதாவது ஃபர்லுக்கு நெருக்கமானது, சுன்னத்தை விட ஒரு படி மேலானது என்பதற்கு வாஜிப் என்று சொல்வார்கள். இப்ப பெருநா தொழுகையெல்லாம் இருக்கு, அது வாஜிபானது, கட்டாயமே எல்லாரும் தொழுகின்றோம். இப்படி வாஜிபான விஷயம் என்று வித்திரு வாஜிப் என்று சொல்வார்கள். வித்திரு வாஜிப் என்று சொன்னால் வித்திரு ஃபர்லு கிடையாது, அது ஃபர்லான தொழுகை இல்லை, அது வாஜிபான தொழுகை. ஏன் அது வாஜிப் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதை நபிகள் நாயகம் தொடர்படியாக செய்திருக்கிறார்கள், எல்லா நாளும் செய்திருக்கிறார்கள். அதனால் அந்த வித்திரு தொழுகையை மட்டும் வாஜிப் என்று வைத்திருக்கிறார்கள். அப்போ ஃபர்லுக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடியது, சுன்னத்தை விட்டு கொஞ்சம் அதிகமான நன்மையை பெற்றுத்தரக்கூடியது வாஜிப் என்று சொல்லக்கூடியதை மார்க்கத்திலே நாம் பார்க்கின்றோம். எனவே ஃபர்லு, சுன்னத்து, வாஜிப் எது என்பதை நாம் அறிந்து கொண்டு நாம் செய்யக்கூடியது ஃபர்லா, சுன்னத்தா, வாஜிபா என்பதை தெரிந்து கொண்டு நாம் செய்ய வேண்டும் என்பதை மார்க்கத்திலே இஸ்லாமியர்கள் ஒவ்வொருவரும் இப்போ ஒரு முறை நாம் கைகளை ஒழு செய்கிறோம். ஒழு செய்யும் போது அது ஃபர்லாகி விடுது. ஒரு ஒழுங்கிறது ஃபர்லு. சரி, ஒழு ஃபர்லுதா? அந்த கைகளை கழுகும் போது ஃபர்லா? கையை மணிக்கட்டு வரை நீங்கள் கழுவுவது ஃபர்ல் அல்ல. முதல்ல கை அப்படி எடுத்த உடனே டேப்பை திறந்து அப்படி கை கழுவுறோமா இல்லையா? மணிக்கட்டு வரை கழுவுவது ஃபர்ல் அல்ல. சரி, வாய் கொப்பளிக்கிறது ஃபர்லா? அதுவும் ஃபர்ல் அல்ல. சரி, மூக்குக்கு தண்ணீர் செலுத்தி அதை சுத்தம் செய்கின்றோம், அது ஃபர்லா? அதுவும் ஃபர்ல் அல்ல. இந்த மூன்று விஷயத்தை முதல்ல செய்யறோம்ல, இது மூணு ஃபர்லு கிடையாது. அப்ப எதுங்க ஃபர்லு? முதல்ல முகத்தை கழுகுறோமா இல்லையா, அதுதான் ஃபர்லு. ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ்வே சொல்லிட்டான், ஒழுவை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், முதலில் உங்கள் முகத்தை கழுகிக் கொள்ளுங்கள், இரண்டாவது கைகளை கழுவிக் கொள்ளுங்கள், மூன்றாவது தலைக்கு மசகு செய்து கொள்ளுங்கள், நான்காவது இரு கால்களையும் கழுவிக் கொள்ளுங்கள். இந்த நான்கு மட்டும்தான் ஃபர்லு. முகத்தை முழுவதுமாக கழுவுவது, ஒரு காதிலே இருந்து இந்த காது வரை, நெற்றியிலே இருந்து கழுத்தினுடைய நடுப்பகுதி வரை கழுகுவதுதான் ஒழுவினுடைய முகத்தை கழுகுவது ஒரு ஃபர்லு. ரெண்டாவது இரு கையை மணிக்கட்டு வரை கழுகின்றோமா இல்லையா, இது ஃபர்லு. மூணாவது தலைக்கு மசகு செய்வது, காதுக்கு காதை துடைக்கிறது கூட ஃபர்லு கிடையாது. தலைக்கு முடியிலே தண்ணீர் படவில்லை என்று சொன்னால் உங்களுடைய ஒழு கூடாது, ஒழு இதாகாது. இப்ப நான்கு ஃபர்லு தான். முகத்தை கழுகுவது, கைகளை இரண்டையும் மணிக்கட்டு வரை கழுவிக்கொள்வது, தலைக்கு மசகு செய்வது, இரு கால்களையும் கரண்டை கால் உட்பட நினையுமாறு அல்லாஹு தஆலா அகிபைன் என்று சொல்லி காட்டுகின்றான். கரண்டை கால் உள்பட அந்த கால்களை கழுகி கொள்வது ஃபர்லு. இது அல்லாம வேற ஒன்று வேற செய்யறோமா இல்லையா? இது அல்லாம ஒழுவுல நிறைய விஷயத்தை செய்யறோம். காதுக்கு தண்ணீரை வச்சு துடைக்கிறோம். அதுக்கப்புறம் முதல்ல எடுத்த உடனே கைகளை மணிக்கட்டு வரை கழுவுவதெல்லாம் சுன்னத்துல கட்டுப்பட்டது. அப்போ ஒழுவிலே எது சுன்னத் எது ஃபர்லு என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு முறை கழுகுவது தான் ஃபர்லு. ஒரு தடவை கழுவுறோமா இல்லையா? கையை இந்த இதுல எடுத்து முழங்கை வரைக்கும் ஒரே ஒரு முறை கழுவினால் அந்த ஒழு கூடிவிடும். மூன்று முறை கழுகுவது, அதிகப்பதிகமாக ரெண்டு மூன்றுன்னு கழுகுறீங்களா இல்லையா? அந்த மூன்று முறை கழுகுவது என்பது சுன்னத்திலே கட்டுப்பட்டது. ஒரு தடவை கழுவுனாலே ஃபர்லு நிறைவேறிவிடும். மூன்று தடவை கழுகுவது என்பது சுன்னத்திலே கட்டுப்பட்டது என்று ஹதீசுகளிலே நாம் பார்க்கின்றோம். இப்போ மார்க்கத்தில் நாம் தினம்தோறும் செய்கின்றோம். செய்யக்கூடிய காரியம் அது ஃபர்லா சுன்னத்தா வாஜிபா என்பதை தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, நான் மிஸ்வாக் செய்வதை ஃபர்லாக்கியிருப்பேன், மனிதர்களுக்கு கஷ்டம் இல்லை என்று சொன்னால். ஐந்து நேரமும் குச்சியை தூக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் அதை பல்லு தேய்க்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? நபிகள் நாயகம் சொல்றாங்க, மிஸ்வாக் செய்வதை நான் ஃபர்லாக்கி இருக்கக்கூடும், கண்டிப்பா எல்லாரும் மிஸ்வாக் செஞ்சாதான் தொழுக கூடுன்னு ஃபர்லா ஆக்கியிருப்பேன். எங்க மனிதர்களுக்கு முஸ்லீம்களுக்கு கஷ்டமாகி விடுமோ என்று தெரிந்தே அதை நான் ஃபர்லாக்கவில்லை, அதை கடமையாக ஆக்கவில்லை. ஆனால் நபிகள் நாயகம் எல்லா தொழுகைக்கு முன்பும் மிஸ்வாக் செய்திருக்கிறார்கள். மிஸ்வாக் செய்திருக்கிறார். மிஸ்வாக் என்று சொன்னால் குச்சி வச்சுதான் பல்லு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. மிஸ்வாக்கு குச்சி வச்சு செஞ்சாதான் மிஸ்வாக்குன்னு இல்லை. பிரஷை வைத்து நீங்கள் பல்லை தேய்த்தாலும் மிஸ்வாக் தான். கையை வைத்து பல்லை தேய்த்தாலும் மிஸ்வாக் என்று சொன்னால் பல் துலக்குவது என்று அர்த்தம். மிஸ்வாக் என்று சொன்னால் பல் துலக்குவது. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, பல் துலக்கி விட்டு தொழுகைக்கு வருவதும் பல் துலக்காமல் தொழுகைக்கு வருவதும் எண்பது மடங்கு நன்மையில வித்தியாசம் இருக்குன்னாங்க. ஒருவர் மிஸ்வாக் செய்துவிட்டு தொழுகைக்காக அல்லாஹ்வை தக்பீர் கட்டுகின்றார் என்று சொன்னால், அப்படி தக்பீர் கட்டுவது மிஸ்வாக் செய்துவிட்டு தொழுகையை நிறைவேற்றுவது ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம். மிஸ்வாக் செய்யாமல் தொழுவதற்கும் மிஸ்வாக் செய்துவிட்டு தொழுவதற்கும் எண்பது மடங்கு டிஃபரண்ட் இருக்கு, எண்பது மடங்கு வேறுபாடு இருக்கு, வித்தியாசம் இருக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ்லாம் நம்ம எப்போ படித்திருக்கிறோம், எத்தனை தடவை மிஸ்வாக் செய்திருக்கிறோம். பெருநாள் தொழுகையை மஸ்ஜிதுல் ஹராம்ல லைவ்ல காட்டினாங்க. அவர் தொலை வைக்கக்கூடிய இமாம் அப்படி பாக்கெட்ல மிஸ்வாக் வச்சிருக்காரு. தொழுகைக்கு முன்னாடி எடுத்து மிஸ்வாக் செய்திருந்தா அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறாரு. நீங்க இப்ப கூட நீங்க லைவ்ல பார்க்கலாம். பெருநாள் தொழுகை, ஈதுடைய தொழுகை, எல்லா தொழுகையும் லைவ்ல காட்டுறாங்க. சில பள்ளிவாசல்ல பாருங்க, டெல்லி போன்ற உருது பள்ளிவாசல்ல பார்த்தோம்னா பாக்கெட்லேயே வச்சிருப்பாங்க. இப்ப நபிகள் நாயகம் நிறைய இடத்துல சாப்பிட்டா நிறைய நிறைய பேருக்கு சந்தேகம், சாப்பிட்டா ஒழு முறிஞ்சிருமா? அது கறி இது மாதிரியான பெரிய பெரிய விருந்துகளிலே கலந்து கொண்டால் ஒழு செய்திருப்பாரு, நேரம் அஞ்சு மணி மண்டபத்துல போய் விருந்துல உட்கார்ந்துருப்பாரு, திரும்ப வந்து அப்படியே லுகர் தொழுது கல்லாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சாப்பிடுவதனால் ஒழு முறியாது, சாப்பிடுவதனால் ஒழு முறியாது. ஆனா சாப்பிட்டதற்கு பிறகு வாயை மட்டும் கொப்பளித்துக் கொண்டே நீங்கள் தொழுகைக்கு தக்பீர் கட்ட வேண்டும் என்று மார்க்கத்திலே சொல்கிறது. அதுக்காண்டி சாப்பிட்ட உடனே அப்படியே வந்துடாதீங்க.
சாப்பிட்டதற்கு பிறகு உங்களுடைய வாய்களை மட்டும் கொப்பளித்து கொண்டு முடிந்தால் மிஸ்வாக் செய்து கொண்டே தொழுகையிலே நீங்கள் தக்பீர் கட்டுங்கள் என்று மார்க்கம் சொல்லி தந்த ஹதீசுகளை நம்மால் பார்க்க முடியும். இப்படி ஏராளம் ஏராளம் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் ஃபர்லு சுன்னத்து வாஜிப் என்ற அடிப்படையிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். சின்ன சின்ன புத்தகங்களிலே இதுவெல்லாம் அச்சிடப்பட்டு கொடுத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். நேரம் கிடைக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்களை வாட்ஸ்அப்புகளிலே அல்லது ஃபேஸ்புக்குகளிலே அல்லது நமக்கு தெரிந்த இணையதளங்களை நீங்கள் தேடினால் ஃபர்லு என்றால் என்ன, வாஜிப் என்றால் என்ன, சுன்னத் என்று சொன்னால் என்ன என்று தேடினால் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு அதை செய்தால் அந்த இபாதத்து மேன்மையானதாக இருக்கிறது, விலை மதிப்புள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அத்தகைய நாம் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துகளிலையும் தெரிந்து புரிந்து அது என்ன என்று அதை அதனுடைய விளக்கங்களை முழுவதுமாக அறிந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அறிவிப்பு ஜமாத்தார்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வக்ஃபு மசோதாவினுடைய அந்த ஏற்பாடுகள், அதை எதிர்ப்புகள் தமிழகம் எல் முழுவதும் நடைபெறுவதை நாம் பா பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே அதனுடைய எதிர்ப்பின் ஒரு பக்கமாக தௌபா மஜ்லிஸ் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வியாழக்கிழமை ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அசர் தொழுகைக்கு பிறகு நமது ஜாமியா மஸ்ஜித் மேலப்பள்ளிவாசலிலே வைத்து நடைபெற இருக்கிறது. தௌபா மஜ்லிஸ் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரக்கூடிய வியாழக்கிழமை அசர் தொழுகைக்கு பிறகு நமதூர் ஜாமியா மஸ்ஜித் மேலப்பள்ளிவாசலிலே வைத்து நடைபெற இருக்கிறது. எனவே அந்த மஜ்லிஸிலே ஜமாத்தார்கள் அனைவரும் நிரப்பமாக கலந்து கொள்ளுமாறு அன்றைய ஒரு தினம் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே நமக்கு எதிராக நடைபெறக்கூடிய எல்லா விஷயங்களையும் கோரிக்கையாக துவாவாக முன்வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வியாழக்கிழமை நோன்பு வைப்பது எப்போதுமே சுன்னத்தான நோன்பு. அன்றைய தினம் இறைவனுக்காக நீங்கள் நோன்பு வைத்து இந்த சட்டத்தினுடைய எதிர்ப்பை அல்லாஹ்விடத்திலே கோரிக்கையாக நீங்கள் வைத்து இறைவா இதை விட்டு எங்களை பாதுகாத்து விடு என்று துவா செய்வதற்காக வரக்கூடிய வியாழக்கிழமை நம்முடைய ஊர் ஜாமியா மஸ்ஜிதிலே மேலப்பள்ளிவாசலிலே ஒரு துவா நிகழ்ச்சியும் தௌபா மஜ்லிஸா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஜமாத்தார்கள் அனைவரும் அன்றைய தினம் அசர் தொழுகைக்கு பிறகு ஜாமியா பள்ளிவாசலிலே ஒன்று திரளுமாறு நிர்வாகத்தின் சார்பிலே, நம்முடைய நிர்வாகத்தின் சார்பிலே அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி.